Welcome to Dinaoruthagaval YouTube channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்த செலவில் அழகான வீடு கட்டுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது நல்ல ஒரு பயனுள்ள தகவல். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கூகுளில் வந்து T N sand dot in அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி T N sand P W D அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் வரும். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜுக்குள்ளே போயிடும். அதாவது தமிழ்நாடு மணல் இணைய சேவை. ஸோ எதுக்காக இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வழக்கமாக வெளியே எங்கேயும் மணல் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய யூனிட் ப்ரைஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது மணலோட ரேட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த மணல்கள் வந்து தரமான மணலா அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரியாது. பட் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு எந்த குவாரியில் நல்ல தரமான மணல் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து வெளியே விசாரித்து, ஸோ நீங்கள் விரும்பின அந்த மணல் குவாரியிலேயே நீங்கள் வந்து மணல் வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுக்கும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்ட மணல் விருப்பப்பட்ட குவாரியில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் யார் மூலமாக வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க மூலமாகவே நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ லாரி ஓனர் வந்து நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதோட யூனிட் ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூனிட் ப்ரைஸ் வந்து ஐநூற்றி நாற்பது ரூபா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நீங்கள் வாங்குறத விட இது வந்து உங்களுக்கு கம்மியான விலையில் கிடைக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இது வந்து எப்படி நீங்கள் வந்து புக் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. ஸோ அது எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உள்நுழை அப்படின்னு விஷயங்கள் இருக்கும், பொதுமக்கள் அப்படின்னு இருக்கும். ஸோ உள்நுழை வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாரி ஓனர்ஸ், லாரி வச்சுக்கிறவங்க வந்து உள்நுழைஞ்சு அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்கணும். பார்த்தீங்களா? லாரி ஓனர் ரிஜிஸ்ட்ரேஷன், யார் வந்து லாரி வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான், ரிஜிஸ்டர் பண்ணவொடனே பார்த்தீங்கன்னா அவங்க லாரிக்குன்னு ஒரு கியூஆர் அவங்க லாரிக்குன்னு ஒரு கியூஆர் கோடு வந்து கிரியேட் ஆயிரும். ஸோ அந்த கியூஆர் கோடை வச்சு தான் இந்த என்ட்ரன்ஸ் இந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு அந்த லாரியை வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கியூஆர் கோடு வந்து அவங்க ஜென்ரேட் பண்ணல, அவங்க வந்து இந்த வெப்சைட்டில் போய்ட்டு அவங்க ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னா அவங்க லாரி மூலமாக நீங்கள் வந்து மணல் எடுக்க முடியாது. ஸோ அதனால் நீங்கள் லாரி ஓனர்ஸை வந்து நீ உங்களுடைய கியூஆர் நம்பரை கேட்டு அவங்க அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ஸோ லாரி ஓனர்ஸ் தான் இதை ரிஜிஸ்டர் பண்ணணும். Name, mobile number, email I D, password, confirm password, address, எந்த தாலுக்கா, டிஸ்ட்ரிக்கு, பின்கோடு, அப்புறம் இங்கே கொடுத்துருக்க கேப்சா. நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கேப்சா வருதோ அந்த கேப்சாவை நீங்கள் இங்கே டைப் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கியூஆர் கோடு வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ அந்த கியூஆர் கோடை வச்சு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மணல் வந்து புக் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக புக் பண்ணுறீங்க, அதாவது வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க, அதாவது நியூ, அதாவது மக்களுக்காக இந்த பேஜ், அதாவது முன்னாடி கொடுத்துருக்கேன்ல உள்நுழை பொதுமக்கள். ஸோ பொதுமக்கள் நீங்கள் கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் வரும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்த மாதிரி மணல் நீங்கள் இடத்துல வாங்கினீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவீங்க. ஸோ திரும்பவும் அதை வச்சு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி, அதாவது லாகின் ஆகி நீங்கள் வந்து திரும்பவும் மணல் வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு டேரெக்டாக உங்களுடைய மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு, அப்புறம் அந்த கேப்சா கொடுத்தீங்கன்னா லாகின் பண்ணி நீங்கள் வந்து மணல் புக் பண்ணலாம். ஸோ மணல் புக் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறது இங்கே கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ புக்கிங், அதாவது நீங்கள் அதை என்ட்ரி பண்ண ரிஜிஸ்டர் பண்ண லாரியோட நம்பர்ஸ், அதை ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க டிஎன் ஃபிஃப்டி நைன் ஏபி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த லாரியை வச்சு நீங்கள் வந்து மணல் வாங்க போகிறீங்களோ அந்த லாரியோட நம்பர் வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணணும். நீங்கள் வந்து எந்த குவாரியில் வந்து நல்ல தரமான மணல் கிடைக்கும் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட விசாரிச்சிருப்பீங்களா. ஸோ நீங்கள் எந்த குவாரியில் வந்து மணல் எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த குவாரி, அதுக்கப்புறம் எத்தனை ஆக்சுவலி அப்புறம் எத்தனை யூனிட் உங்களுக்கு வேணும், ஸோ கஸ்டமர் யார், உங்களோட மொபைல் நம்பர் என்ன, அட்ரஸ் என்ன அப்படிங்கிற விஷயம் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கொடுத்து புக் பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் புக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு டேட்டு, ஒரு டைமு எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்துடும். உங்களுடைய மொபைலுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். ஸோ அந்த அந்த டைமிங் மட்டும் தான் நீங்கள் உங்களால் போயிட்டு அந்த இந்த இடத்துல போயிட்டு உங்களால் மணல் எடுக்க முடியும். ஸோ அப்படியே நீங்கள் விருப்பப்பட்ட நேரத்துலலாம் போயிட்டு இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து மணல் எடுக்க முடியாது. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு அலாட் பண்ண டைமில் தான் உங்களை உங்களை வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைமை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஸோ இதுக்காக நீங்கள் வந்து முன்னாடியே வந்து யாருக்கும் வந்து காசு கொடுத்து வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கரெக்டாக அந்த டேட்டுக்கு இந்த டைமுக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொன்னால் கூட அந்த செலவு உங்களுக்கு மிச்சமாகும். நீங்கள் உடனே போயிட்டு இந்த டைமில் நீங்கள் விருப்பப்பட்ட லாரி அனுப்பிச்சு நீங்கள் உடனே போய் மணல் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு டைமும் மிச்சமாகும். உங்களுக்கு விருப்பப்பட்ட குவாலியில் வந்து மணல் எடுக்கிறதால உங்களுடைய வீடு நல்ல தரமான குவாலிட்டியான வீடாக வந்து உங்களால் கட்ட முடியும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நியூ புக்கிங் கீழே புக்கிங் ஸ்டேட்டஸ், அதாவது நீங்கள் வந்து புக் பண்ண பிறகு அந்த ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் இது மூலமாக நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டெஸ்க்டாப்பில் வந்து எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டினேன். பட் இதே மாதிரி நீங்கள் மொபைல் ஆப்பில் மூலமாகவும் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் எனக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பதிவிறக்கம் செய்ய, அதாவது நீங்கள் வந்து கூகுள் ப்ளேயில் வந்து இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான மொபைல் ஆப் வந்து உங்களோட மொபைலில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் இந்த டவுன்லோட் பண்ண மொபைல் ஆப்பை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு வீடியோவாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு டுட்டோரியலாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த பேஜ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா T N sand dot in அப்படிங்கிற பேஜுக்குள்ளே நீங்கள் வந்து நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ மொபைல் மூலமாக எப்படி புக் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தையும் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் மணல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து மணலோட ஒரு யூனிட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பது ரூபா அவ்வளோதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய வீடு கட்டினாலும் உங்களுக்கு நிறைய காசு மிச்சமாகும். நீங்கள் எவ்வளோ மணல் வேணாலும் இங்கே வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ மணல் தான் அப்படிங்கிற வந்து நிர்ணயிக்கவே இல்லை. நீங்கள் எவ்வளோ மணல் ஆர்டர் பண்ணாலும் அவங்க கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இடத்துல நீங்கள் மணல் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து தரமான வீடு உங்களால் கட்ட முடியும், குறைந்த செலவில் உங்களால் கட்ட முடியும். ஸோ இந்த வெப்சைட் லிங்க் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இந்த வெப்சைட் லிங்கை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த வெப்சைட் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு மணல் எவ்வளோ வேணுங்கிறத நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் தான் நான் வந்து போடுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ள விஷயமா இருக்கும். Thank you. So தொடர்ந்து இந்த மாதிரியான பயனுள்ள விஷயங்கள், government job, central government job, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த விஷ பயனுள்ள தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.